மெய்யன்பர்களே, நம்ம எல்லாருமே சஷ்டி விரதமானது இருந்துருக்கோம். சஷ்டி விரதத்தின் மிக முக்கியமான தினம் நாளைய தினம். முருகப்பெருமான் தன் தாயிடம் வேல் வாங்கும் வைபவம். நம்ம விரதம் இருக்கிறதோட மிக முக்கியமான ஆளே நாளைக்குதான். யாரெல்லாம் nagapatinam பக்கத்துல இருக்கக்கூடிய சிக்கல் போய் எம்பெருமான் murugan ஐ தரிசனம் பண்றேலோ அவர்களோட வாழ்க்கையில உள்ள அனைத்து சிக்கலையும் எம்பெருமான் முருகனானது நிச்சயம் போக்குவார். எம்பெருமானுடைய ஸ்தல புராணம். நாளை தினம் தன் தாய் வேல்நெடுங்கண்ணியிடம் வேல் வாங்கி எம்பெருமான் செந்தூரிலே நாளை மறுநாள் வதம் செய்கிறார் என்பதுதான் புராணம். சிக்கல்ல நம்ம வேல் வாங்கி எம்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நம்மளுடைய இல்லத்திற்கு வேலை எடுத்துட்டு வந்து மறுநாள் சஷ்டி முடிஞ்ச உடனே செவ்வாய்க்கிழமை நம்ம கிரகத்துக்கு நாலு பேரை வரவழைச்சு வடபாயசத்தோட சாப்பாடு போட்டு அவர்களுக்கு வஸ்திரதானங்கள் அனைத்தும் செஞ்சு அன்னதானங்கள் எல்லாம் செஞ்சு அதன் பிறகு நாம சாப்பிட்டு விரதத்தை முடிச்சா அவ்வளவு விசேஷம். நிச்சயமாக முருகப்பெருமானுடைய பலன் கிடைக்கும். இப்படி செய்துதான் நாம சஷ்டி விரதத்தை முடிக்கணும். அப்படி செய்தால் முழுமையான பலனையும் நாம எதிர்பார்க்கலாம். அனைவரும் அனைத்து விதமான சௌக்கியங்களும் அடைய நாங்களும் ராமபக்தனான ஆஞ்சநேயனை பிரார்த்திக்கிறோம்.